அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலம் ஈரோடு மாவட்டத்தில் நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம், ஒரு வண்டர் என்று நினைக்கலாம். ஏன்னா இந்த தோட்டத்திற்கு வந்து ஒரு 18 நாள் முன்னாடி வந்து இந்த தோட்டத்துக்கு விசிட் கொடுத்துருந்தோம். இந்த விசிட் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம டாக்டர் சாயில் பயன்படுத்தி எத்தனை நாள் ஆச்சு, கொடுத்ததுக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன நோய் பிரச்சனை இருந்தது என்பதை வந்து நம்ம சார் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலிக்கு நம்ம விவசாயி அருண் சார் மற்றும் நம்ம soil regenerative officer Muthukumar sir மற்றும் நம்ம சுரேஷ் சார் இருக்கிற இந்த காணொலி வரவேற்கிறேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
உங்கள் மூலமாக, சார் மூலமாக அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது, ஒவ்வொரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் சார். அன்னைக்கு என்ன நோய் இருந்தது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட்.
ஓகே ஓகே. ம்
ஏன்னா வந்து சாகக்கூடிய நிலைமையில் இருந்த ஒரு செடியை வந்து காப்பாற்றி கொடுக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்.
ம் ம் ம்
அதனால வந்து முழுமையாக சார் மூலமாக கேட்டு அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் அது வந்து பயன்பாடாகணும் சார்.
ம்.
அதனால் வந்து சார் இன்டர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் சார். Thank you.
சரி சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார் வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தாருங்க. கால் பண்ணதில் வந்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது சாயிலில் நம்ம செடியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் காட்டி கொடுத்தோம். இங்கே வந்து சாயிலில் வந்து பார்க்கும்போது நம்ம வாழை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோகோவில்ட் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து தாக்கியிருந்தது. விவசாயிக்கு என்ன பிரச்சனைன்னா தொடர்ந்து அந்த நோய்கள் வந்து பரவிட்டு இருந்தது. பரவிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து இது என்ன நோய், இந்த நோய் வந்தால் என்ன பாதிப்பாகும், என்ன சிம்டம்ஸ் வரும், இந்த நோய் பாதிச்சா வாழைக்கு உள்பகுதியில் வந்து அந்த வாஸ்குலர் பண்டல் அப்படிங்கிறது வந்து பாதிப்பாகும். அது எல்லாம் வந்து நம்ம ஒரு வாழை மரத்தையும் முழுசா கட் பண்ணி அதுக்குள்ள எந்த பகுதி பாதிப்பாயிருந்தது, அந்த பகுதி பாதிப்பாகும் போது வந்து செடிகளுக்கு இருக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது வந்து முழுமையாக தடைப்படுது. அந்த மாதிரி உணவுகள் வந்து முழுமையாக தடைப்படும் போது தான் நம்மளுக்கு வந்து வாழை மேல் இலைகளெல்லாம் மஞ்சள் நிறமாகி வாழை வந்து அழியக்கூடிய நிலைக்கு வந்து போயிட்டு இருந்தது.
ம்.
இன்னொன்று என்னன்னா அந்த நோய்ங்கிறது அதிவேகமாக பரவிட்டு இருந்தது. ஏங்க சார் கண்ட்ரோல் ஆகல.
கண்ட்ரோலே ஆகலை.
இதுக்கு முன்னாடி சார் நீங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்க?
கண்ட்ரோல்.
இதுக்கு
நான் ஒரு நாலு தடவை மருந்து ஊற்றிக்கிறேன்.
என்ன வகையில நான் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க sir?
பயோவில் 2 தடவை ஊற்றுனேன்.
Okay okay okay
Pseudomonas viride, அப்புறம் மெட்டலாக்ஸ் மேங்கோஜிப், ரிடோமில் கோல்டு, குளோரி பைபாஸ் இதெல்லாம் ஊற்றுனேன்.
oh okay okay sir.
ஊற்றியுமே எந்த எனக்கு ரிசல்ட் இல்லை.
ரிசல்ட் இல்லை, கண்ட்ரோல் ஆகலை,
இருக்கிறத பரவிட்டு இருந்ததை தவிர கண்ட்ரோலே ஆகலை.
கண்ட்ரோல் ஆகலை. ஓகே ஓகே சார். இப்போ
இப்போ நம்ம டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் இந்த தோட்டத்துக்கு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு சார்?
இன்னைக்கு கூட கரெக்டாக 16 நாள் ஆகுது.
16 நாள்ல. அன்னைக்கு சார் நம்ம வந்து மோக்க வீட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தோம் இல்லைங்களா சார்?
ஆமாங்க.
வந்து அறுத்தது வந்து நம்ம விவசாய நண்பரே வந்து டாக்டர் அன்னைக்கு இல்லைங்களா சார்?
நானே ஆமாங்க ஆமாங்க.
ஒரு டூல்ஸ் வந்து அவர்கிட்ட இருந்து அவர் வந்து எல்லாமே பண்ணி பார்த்தாரு.
சர்ஜரி பண்ணார்.
டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்த ஒரு 16 நாள்ல சார் அந்த சிம்டம்ஸ் இருந்து உங்களுக்கு மாற்றம் எப்படி தெரியுது? நீங்களே காட்டணும் சார் இந்த செடியில் எக்ஸாம்பிளுக்கு.
எனக்கு சிம்டம்ஸ் முதல்ல வந்து நான் ஊத்துறதுக்கு முன்னாடி இந்த இலையில வறண்டுது.
ஓ
எத்தனை இலைன்னா எண்ணி காட்டுறேன்.
எத்தனை இலை வறண்டு இருந்தது சார் இந்த செடியில காட்டுங்க சார். மேல் பகுதியில இருந்து ஏன் வறண்டு இருக்குதெல்லாம் என்னங்க?
1 2 3 4, அதோட 5, இந்த பக்கம் 6, 7, மேலே 1, 8.
ஓகே ஓகே, 5.
ஊத்துறதுக்கு முன்னாடி
8 இலைகள் வந்து அதாவது பார்க்கலாம், எதுக்குமே வந்து குளோரோஃபில்ங்கிறது வந்து இந்த இலையில இல்ல,
ஆமாங்க
இறந்திருந்தது.
ஜீரோ ஜீரோ இறந்துருச்சு இந்த லீஃப். இப்போ அதுக்கப்புறம் வந்த 3 இலைகள் எப்படி இருக்குங்க? இப்போ
வாங்க சார்.
பச்சையேன்னு இருக்குது. அதோட அரெஸ்ட் ஆயிடுச்சு. நான் இது டாக்டர் சைடு ஊத்துனதுக்கு அப்புறம் கரெக்டாக 16 நாள் இன்னைக்கோட.
எத்தனை நாள்ல? 16 நாள்ல எவ்வளவு ஸ்பீடா, அதாவது பயோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிசல்ட் ரொம்ப லேட் ஆகும், வருமா வராது அப்படிங்கிற கன்ஃபியூஸ் இனிமேல் விவசாயி தேவைங்களான்னா டாக்டர் சாயில் ஊத்தும் போது தேவையில்லை.
ஆமாங்க, தேவையில்லை, கண்டிப்பாக தேவையில்லைங்க.
இப்போ வந்து அந்த 3 இலைகளை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு குளோரோஃபில் ரிச்சா இருக்குது.
நல்லா பச்சையேன்னு இருக்குது.
நெக்ஸ்ட் தாருமே
ஈனிடுச்சு. நான் இந்த வாழையை போயிருன்னு நினச்சேன், அதில் வந்து இப்போ தார் வந்துருக்குது.
ஓ ஓகே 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 ஓகே
நான் கரெக்டாக வந்து 19ஆம் தேதி வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணேன்.
ம்
டிசம்பர் 19, டிசம்பர் 19 2025.
டிசம்பர் 19ஆம் தேதி 25 அன்னைக்கு நான் யூஸ் பண்ணேன்.
ஓகே,
யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. வராதுன்னு நினச்ச வாழை வந்து இப்போ வந்து தார் வந்துருக்குது.
வந்துருச்சு வந்துருச்சு.
எனக்கு மிக சந்தோஷமா இருக்குது.
Super sir, super sir, super sir, super sir.
thank you sir, thank you sir.
அதாவது சார் இப்போ வந்து ஒரு நோயிலிருந்து முழுமையா அந்த வாழை ரெடி ஆயிருச்சு, இன்னொன்னு ஸ்ப்ரெட் ஆகல, அரெஸ்ட் ஆயிருச்சு அப்படியே ஒரே டோஸ்ல 16 நாள்ல.
ஆமாங்க, ஸ்ப்ரெட் ஆகல, அரெஸ்ட் கண்டிப்பாக அரெஸ்ட் 16 நாள் கண்டிப்பா எல்லாருமே இந்த டாக்டர் சாயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
இன்னும் சொல்லாமா சார் எல்லா விவசாயிக்கும்? ஓகே சார்.
முதல்ல என்ன நோயின்னு தெரிஞ்சு வாங்கி யூஸ் பண்ணுங்க.
சார் இன்னொன்னு நம்ம பத்தி டீட்டெயில்ஸ், நம்ம எவ்வளவு ஏக்கர் விவசாயம் பண்றோம், என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்கோம்?
நான் ஒரு 18 ஏக்கரா விவசாயம் பண்றேன்.
Okay sir,
எங்கள் அப்பா எல்லாருமே விவசாயி தான்.
okay
இப்போ வந்து நான் வந்து வாழை, பாக்கு, தென்னை இதுதான் மெயினாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
okay sir, okay okay.
வாழையில வந்து நான் 4 தடவை மருந்து ஊற்றி கண்ட்ரோல் ஆகாமல் யூடியூப் பார்த்து கால் பண்ணியிருந்தேன். வந்து பார்த்தாங்க, 18 நாளைக்கு மேலே இருக்கு வந்து பார்த்தது. பார்த்த அன்னைக்கு வந்து ஒரு டோஸ் கொடுங்க ரெடி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கரெக்டாக 19ஆம் தேதி ஊற்றுனேன். இன்னைக்கு கூட கரெக்டாக 16 நாள் ஆச்சு. எனக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியுது.
மோக்கா வில்ட்டுங்கிறது வந்து இன்னைக்கு நிலைமையில வந்து கண்ட்ரோல் ஆகாத ஒரு நோய்
அதான் சார், 4
கண்டிப்பாக
இல்லைங்களா?
மருந்து ஊற்றிருக்கிறல்ல சார், கண்ட்ரோல் ஆகலையில
4 ஆமாம் ஆகலை,
கண்ட்ரோல் ஆகல.
சார். ஏதாச்சும் நம்ம அறிமுகம் உங்களுக்கு இல்லாம இருந்தா இந்த செடியோட நிலைமை எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக மரம் போயிருக்கும்.
இந்த ஒரு மரம் மட்டும் போகாம எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட்டும் ஆயிருக்கும்.
எல்லாமே தாக்கிருக்கு கண்டிப்பாக.
டோட்டல் வந்து இந்த வெள்ளம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்கு.
வேஸ்ட்டு, நான் பண்ண செலவே வேஸ்ட்டாக போயிருக்கும். இந்த தடவை வாழையை ஒரு வாழையும் கூட வெட்டிக்க முடியாது.
ஓகே ஓகே. இப்போ சார் ஊத்துன இன்னொரு பயன்பாடு என்னன்னா, நம்ம வந்து உள்ள பாக்கு வந்து போட்டிருக்கிறோம், பாக்கு ஊடு பயிரை வாழை போட்டிருக்கிறோம். இப்போ இந்த பாக்குல என்ன நன்மை பாத்தீங்க?
பாக்கையுமே வந்து இப்போ இலை வந்து நல்லா ஆரோக்கியம் வந்துருக்குது.
பாக்கலாம் சார்.
சைன்
இந்த இது வந்து கடைசியா வந்தது. இதோட லென்த் காட்டலாமா சார்? எவ்வளவு லென்த் வந்திருக்கு?
காட்டல, லென்த்தும் காட்டல. சைனிங் வந்து இது வந்து ரொம்ப டார்க்கா இருக்குது. ஆனா இது பார்த்தா மின்னுது.
நின்னுது.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு டாக்டர் சாயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குது.
டபுள் குரோத் வந்திருக்கலாம்ல சார்.
அதாவது அதுக்கு
இங்க பாருங்க சார், இவ்வளவுதான் ஹைட்டு.
ஹைட். ஆமாங்க,
ஆனா இது இந்த ஹைட்டோட ஹைட் பாருங்க சார், ஒரு 40% எக்ஸ்ட்ரா ஹைட் வந்திருக்குதா சார்.
ஹைட் வந்துருக்குது.
அகலம் பாருங்க, அகலம் கூட ஒரு 30 to 40% வந்திருக்கலாம்ல சார்.
வந்துருக்குது
அப்போ சார் இங்கே நடந்த வேலை என்னென்றால் மண்ணு வந்து புதுப்பித்தல் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
மண்ணின் உணவு சங்கிலி எப்படி சொல்றோம் சார், இந்த மண்ணின் உணவு சங்கிலிங்கிறது வந்து கனெக்ட் ஆகும் போது தான் இந்த அளவுக்கு ஸ்பீடா வேலை செய்ய முடியும். நீங்க சொன்னீங்களா சார், சூடோமோனாஸ் ஊத்திருக்கிற, ட்ரைகோடர்மா ஊத்திருக்கிற, மெட்டலாக்ஸ் ஊத்திருக்கிற, குளோரி ஊத்திருக்கிற, ப்ளூ காஃபர் ஊத்திருக்கிற, எது ஊத்துனாலும் மண்ணுக்கு வந்து புதுப்பித்தல் ஆகாது.
வெட்டி ஊற்றி
மண் புதுப்பித்தல் ஆகாம இது கண்ட்ரோலுக்கு வராது.
கண்டிப்பா
இது கண்ட்ரோலுக்கு வரணும்னா மண் புதுப்பித்தல் ஆகணும். மண் புதுப்பித்தல் ஆகணும் என்றால் டாக்ஸல் ஊத்தணும். டாக்டர் ஊத்தும் போதுதான் மண்ணின் மூன்று தன்மைகளும் கனெக்ட் ஆகும் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க.
உண்மை.
உண்மை.
எந்த பயோ ஊத்துனாலுமே சார் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்மர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சொல்றோம், உங்க மூலியமா சொல்றோம். ஏன்னா ஒரு நோயில் இருந்து இது வந்து ரெக்கவர் ஆகல, 4 டைம் பயோலையும் பண்ணியாச்சு, கெமிக்கல்ஸ்லயும் பண்ணியாச்சு, பண்ணியுமே ரெக்கவர் ஆகல.
கண்டிப்பா.
ஆனா இந்த டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது குறைவான நாட்கள்ல ஒரு 16 நாள்ல, நாம இன்னைக்கு 16வது நாள் தான் பாக்குறோம்.
ஆமாங்க.
ரெக்கவர் இதுக்கு முன்னாடி ஆயிருக்கலாம், அது டைம் சொல்ல முடியாது இல்லைங்க.
கண்டிப்பா.
அதனால 16வது நாள் நம்ம பார்க்கும்போது இந்த மோக்கோவில்ட் அப்படிங்கிற நோய் பாதிக்கப்பட்ட வாழை வந்து அந்த நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சு ஒரு விவசாயிக்கு கடைசி நேரத்துல ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த டாரை வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குது.
கண்டிப்பா.
ஒரு விவசாயிக்கு வந்து கடைசி டைம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பயிருக்குமே வந்து அந்த அறுவடை டைம்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாங்க. முக்கியம்.
இப்போ அந்த அறுவடை டைம்ல வந்து நம்மளுக்கு அந்த அறுவடை விவசாயி கைக்கு டாக்டர் சாயில் உங்க கை கொடுத்துருக்குது.
இது கொடுத்துருக்குது.
உண்மைதானுங்க சார் இது?
கண்டிப்பா.
இப்போ விவசாயிக்கு வந்து வெறும் நோய்களை மட்டும் டாக்டர் சாயிலுங்கிறது வந்து தீர்க்கிறது இல்ல, விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பயன்பாடு வந்து அந்த உற்பத்தி அந்த ப்ரொடக்ஷன் வந்து கிடைக்கும் போது ஏதாவது பாதிப்பாயிருச்சுன்னா விவசாயி இவ்வளவு நாள் பாடுபட்டதும் வீணா போயிடும். ஆனா டாக்டர் சாயில் இவர் ஃபர்ஸ்ட் வந்து யூஸ் பண்ணல, ஒன்னு ஒரே டோஸ் தான் யூஸ் பண்ணிருக்காரு.
ஒரே ஒரே டோஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
வாழை ஈனிட்டு இருக்குது, ஈனும் போது வெட்டலாம்.
இன்னொரு 10 நாள்ல வாழையே வெட்டலாம், வெட்ட ஆரம்பிக்கலாம்.
அந்த ஸ்டேஜ்ல அதாவது டாக்டர் சாயில் சொல்றாங்க எப்ப இருந்து கொடுக்கணும், இடையில கொடுக்கலாமா, 10 நாள்ல கொடுக்கலாமா, 3 நாள்ல கொடுக்கலாமா, இல்ல வாழை போட்டு எவ்வளவு நாள் இருந்து கொடுக்குற டவுட்ஸ் விவசாயிகளுக்கு யாருக்குமே வேண்டாம். வாழை நாளைக்கு வெட்டாகுதுன்னா கூட இன்னைக்கு டாக்டர் சாயிலுங்கிறது வந்து 100% கொடுக்கலாம்.
ஷைனிங் எப்படி இருக்கும் சார்? காய் சார் காட்டுங்க, காய் ஷைனிங்கு சைஸு மின்னுது சார் உருட்டு.
நல்லா இருக்குதுங்க. கண்டிப்பா.
சூப்பர்.
நெக்ஸ்ட் இந்த நோய் மட்டும் போச்சான்னு பாத்தீங்கன்னா நோய் போகாம இங்க இருக்கக்கூடிய ஊடுபயிரான பாக்குக்கும் பயன்பாடு. இன்னொன்னு நோய் பாதிக்காத வாழையில காயோட size, shining, seed to next இப்போ ஒவ்வொரு தார் யூனிட் இருக்கிற அந்த தார்லயுமே பாத்தீங்கன்னா சீப் டு சீப் கேப் நல்லா வந்துட்டு இருக்குது. அந்த கொனையோட உருட்டு, கொனையோட லென்த் எல்லாமே வந்து சூப்பரா வந்துட்டு இருக்கு சார்.
சூப்பராக வந்துட்டு இருக்குது.
நீங்க பார்த்ததை சொல்லுங்க சார்.
கண்டிப்பா நல்லா இருக்குதுங்க.
இப்போ இது வந்து ரெக்கவர் ஆயிருச்சு.
ஆயிடுச்சுங்க.
இப்போ இந்த நோய் பாதிப்பு இல்லாம வாழைகள் இருக்குல்ல,
இது மாதிரி நிறைய நிறையா வாழை வந்து இது ரெக்கவர் ஆகிக்குது. கிட்டத்தட்ட 200 வாழை பக்கமாக ரெக்கவர் ஆகிக்குது.
ரெக்கவர் ஆயிருக்குது சார்.
ஆகிக்குது.
இந்த நோய் பாதிப்பாகாத வாழையில் என்ன பயன்பாடு?
அது வந்து இப்போ தார் வந்தது வந்து காய் லென்த் ஆகுது, சைனிங்கே தெரியுது காய் பார்த்தாவே.
ஓகே ஓகே சார்.
ஒவ்வொரு விவசாயியும் வந்து வேர் மருந்துக்கு வந்து டாக்டர் சாயிலே யூஸ் பண்ணலாம்.
என்னன்னா சில விவசாயிகள் நான் சூடோமோன்னு பயோ அதாவது சூடோமோன்னு சூத்திருக்கிற, ட்ரைகோடர்மா ஊத்திருக்கிற, பேவரி பேசின் ஊத்திருக்கிற, பிசினஸ் எல்லாமே சொல்லுவாரு சார்.
நானே எல்லாமே ஊத்தி பார்த்துட்டு முடியாத கண்டிஷன்ல யூடியூப் பார்த்து நான் அதுவுமே எனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையே இல்லாம தான் ஊத்துனேன்.
சார் இல்ல நீங்க பாத்தீங்கல்ல, நீங்க வந்து நாம ஒரு ஃபீல்டுக்கு பனாமா வில்ட்டு கொடுத்துருந்தோம்.
ஆமாங்க.
அப்ப அந்த ஃபார்மர் போய் நீங்க சந்திச்சிருக்கிறீங்க.
அந்த ஃபார்மை போய் இன்னும் நான் வந்து இன்னொரு காட்டை போய் பார்த்துட்டு வந்து அப்பவுமே எனக்கு நம்பிக்கை வரல. இருந்தாலும் ஊத்தி பார்க்கலாம், இதுதான் கடைசி அப்படின்ட்டு ஊத்தி பார்க்கலாங்கிறக்காக ஊத்துனேன்.
ஓகே ஓகே ஓகே
நல்லாவே ரிசல்ட் இருக்குது. ஒவ்வொரு விவசாய 100%.
இப்போ எத்தனை பர்சன்ட் நம்பிக்கை சார்?
சார். இந்த வெறும் பாக்குக்கு வாழைக்கு அல்லாம இந்த மாதிரி நோய் பாதிப்புல இருந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய தீர்வு தேடிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த மோக்கா வில்ட்டு, பனாமா வில்ட்டு, இந்த சிக்கோட்டாக்கா லீப் ஸ்பாட்டு, பாக்குல வந்து பாத்தீங்கன்னா குருத்தழுகல், குரம்ப கொட்டுறது தென்னை மரத்துல, இது மாதிரி சார் மொத்தமா நிறைய பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க.
மெயினா என்னன்னா, ஆமா,
இப்ப இந்த விவசாயிகளுக்கெல்லாம் சார் உங்களுடைய வார்த்தைகள் என்னவா சொல்ல விரும்புறீங்க டாக்டர் சாயில் பத்தி?
டாக்டர் சாயில் வந்து நான் 100% கேரண்டியே கொடுப்பேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து வேர் மருந்து வந்து நம்ம என்னென்னமோ வாங்கி ஊத்துறோம். இது கடையிலேயே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து நீங்க உங்க அங்கலாப்புக்காக ஊத்திக்கலாம், இது கண்ட்ரோல் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
ம். Okay okay.
என்ன கொடுத்தாரு அப்போ?
அப்போ வந்து அது ஞாபகம் இல்லைங்க.
ஓகே ஓகே, அந்த மருந்து அந்த கொடுக்கும்போது அவர் சொன்னது.
அந்த மாதிரி சொன்னது
ஓகே ஓகே, உங்களை அங்கலாப்புக்காக தான் கண்ட்ரோல் வராதுன்னு சொன்னாரு.
வராதுன்னு சொன்னார்.
ஓகே,
அப்பவும் நான் இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்து ஊத்துனேன். அப்போ எனக்கு கண்ட்ரோல் ஆகல. இப்போ டாக்டர் சாயில் ஊற்றி எனக்கு ரிசல்ட் பரவாயில்ல.
ஒரு டைமுங்கிறது 4 டைமுக்கு வந்து ஊத்தியுமே ரெக்கவர் ஆகாத வாழை, கட்டிங் ஆக ஸ்டேஜில் இருக்கிற வாழை டாக்டர் சாயில் ஊத்தி ரெக்கவர் ஆயிருக்குது.
ஆமாங்க,
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்.
கண்டிப்பாக
எவ்வளவு நாள்லன்னா 16 நாள்.
கரெக்டாக 16 நாள்
16.
அப்போ சார் என்ன சொல்ல விரும்புங்களா, யார்கிட்ட எந்த ஒரு சொல்யூஷன் கிட்டே முடியாததோ அதை தாண்டி இது சொல்யூஷன் இல்லைங்களா சார்?
சொல்யூஷன் கண்டிப்பாக.
இல்லைங்களா?
ஆமாங்க,
யார்கிட்ட செய்ய முடியாததோ அந்த வேலையை வந்து மைக்ரோபி ஆக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட்ங்கிறது பண்ண முடியும், பண்ண முடியும்.
பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும்.
அது வேர் முடிச்சா இருக்கலாம், வேர் அழுகலா இருக்கலாம், கிழங்கழுகலா இருக்கலாம், சிக்கோட்டாக்கா லீவ்ஸ் பாட்டா இருக்கலாம். உங்கள் பயிருக்கு வந்து விவசாயிகளே, உங்கள் பயிருக்கு எந்த நோயை கண்டுமே மண்ணினால் பரவக்கூடிய எந்த வகையான நோயை இருந்தாலும் டாக்டர் சாயில் இருக்கும்போது விவசாயிகள் யாரும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்படுது
அது எந்த ஸ்டேஜ்ல, இந்த வாழை கட்டிங் ஆகிற ஸ்டேஜா இருந்தாலும், அறுவடை டைமான எல்லா விவசாயமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல டாக்டர் சாயில்னால முடியும், சாதிக்க முடியும்னு சொல்லி நம்ம பேர் சார் அருண் சார் மூலியமா வந்து எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லிக்கிறோம்.
அருண்.
அதனால விவசாயிகள் அனைவருமே வந்து இனிமேல் இந்த 2026ல எந்த நோய்களையும் கண்டு மண்ணினால் பரவக்கூடிய வேர் முடிச்சு வேர்கள் கிழங்குகள் எதுவா இருந்தாலுமே வந்து ரசாயன முறையில தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இயற்கை முறையில பயோன்னு சொல்லி யாரும் பயந்துக்க வேண்டாம். டாக்டர் சாயிலுங்கிறது 100% bio fertilizer தான். இந்த டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய 3 தன்மைகளும் சரியாகும். இன்னொன்னு என்னன்னா, மண் வந்து நாளுக்கு நாள் வந்து அந்த மண்ணை வளப்படுத்தி விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து வளத்தை குறைச்சு விவசாயம் பண்றோம்.
கண்டிப்பாக
டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண்ணினுடைய வளம் அதிகரித்து விவசாயம் பண்ணும்போது அடுத்தடுத்த வெள்ளாமையில வந்து இந்த நோய் பாதிப்புங்கிறது முற்றிலுமாக முழுவதுமாக ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லிக்கிறோம். எனவே சார், கடைசி உங்க வார்த்தையை சொல்லிருங்க சார்.
என்னோட காட்டை வந்து யாராச்சும் பார்க்க விருப்பப்பட்டா நேரடியாக வந்து பார்க்கலாம்.
சூப்பர்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க சார்.
என்னோட ஃபோன் நம்பர் 9994141070.
சார் ஏன்னா Address சொல்றேன்.
Address sir, address.
Arun, Kurumanthur Karappadi, Nambiyur taluka, Erode மாவட்டம்.
Okay
ஏன்னா சார் நிறைய கால்ஸ் வரும் சார், கொஞ்சம் தாங்கி கொஞ்சம் சார் எனக்கு கஷ்டத்துல இருக்கிற விவசாயிகள், ஏன்னா இந்த வீடியோ போடும்போது நிறைய கால்ஸ் வரும்,
ஓகே,
கண்டிப்பா
கண்டிப்பாக.
அந்த கஷ்டம் தாங்கி கொஞ்சம் எஜுகேஷன் கொடுங்க sir.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து விவசாயி எத்தனையோ மருந்து வாங்கி ஊற்றி பயன் இல்லை. அதுதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம விவசாயி என்னன்னா என்ன பிரச்சனையே தெரியாமல் மருந்து வாங்கி ஊற்றுறோம், அதுதான் மெயின் பிரச்சனையே. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மருந்து ஊற்றும் போது நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. ஆனால் ஒரே தடவை ஊற்றி எனக்கு வந்து 16 நாள் ரிசல்ட் தெரிஞ்சிருக்குது. அதனால 100% நான் கேரண்டி தரேன்.
Thank you sir, thank you sir.
Okay sir, okay,
நம்ம அருண் சாருக்கு வந்து மைக்ரோபி ஆக்ரோடெக் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி Sir.
Thank you sir.
Thank you sir.
சரி, இப்போ சார் ஒருத்தர் பேசுவார், நீங்கள் ஒருத்தர் பேசுவார்.
ஓகே.
இன்ட்ரடக்ஷன்.